கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். ஒரு நாட்டினுடைய சொந்த குடிமக்கள் அந்த நிலப்பகுதியில், அவங்களுடைய சொந்தமான நிலப்பகுதியில் வாழ முடியாமல் கூட்டம் கூட்டமாக வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய காட்சி நாக்பூரில் நடந்துட்டுருக்கு. நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் கட்டவிழ்த்து விட்ட கலவரத்தின் விளைவாக அங்கிருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் அந்த நகரத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த பார்ட்டிஷியன் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நேரங்களில் அவர் உலகத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது அங்கே வாழ முடியாமல், இப்போ த இலங்கையில் கூட தமிழ் மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டு அவர்கள் வெளியேறக்கூடிய காட்சியெல்லாம் ரொம்ப துயரமானது. அதெல்லாம் நினைக்கும் போதே நம்மளுக்கெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான நிகழ்வு இன்றைக்கு நாக்பூரில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ரெண்டு மூணு நாட்களாக ஆர்எஸ்எஸ் கட்டவிழ்த்து விட்டிருக்கக்கூடிய இந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட முஸ்லீம்களின் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. நேற்றைய தினம் மட்டும் ஐம்பது எஃப்ஐஆர் முஸ்லீம் மக்களின் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கலவரத்தை தூண்டிவிட்ட, இந்த கலவரத்தை முன்னின்று நடத்தக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை அமைப்பாக இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவர்களின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், குஜராத் கலவரம் பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த செய்தி தெரியும். குஜராத் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட முஸ்லீம் மக்கள் போய் வந்து கேட்குறாங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு. அப்போ ஒரு ட்ரக்கில் ஏற்றுறானுங்க. ட்ரக்கில் ஏற்றி எங்கே கொண்டு போய் விட்டானுங்கன்னா, கலவரக்காரர்கள் எங்கே வந்து அதிகமான மக்களின் மீது வன்முறையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்துல கொண்டு வந்து அந்த ட்ரக்கை நிப்பாட்டின காட்சி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆவணமாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திட்ட நான் கேட்குறேன், இல்லைன்னா மும்பை ஹைகோர்ட் நீதிபதிகள்கிட்ட நான் கேட்குறேன். ஒருத்தன் என்ன பண்ணுறான், மசூதிகளின் மீது ரமலான் இது ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுனால மசூதிகளின் மீது வந்து டார்பாவை போட்டு மூடணும்னு சொல்கிறான். இதை நீங்கள் கேள்வி கேட்கணும் இல்லையா? நீங்கள் தன்னிச்சையாக வந்து உடனே கே இதெல்லாம் என்னப்பா இங்கேப்பா என்னப்பா நடக்குது? நீ அவன் அவனுடைய நம்பிக்கையில் அவனுடைய நம்பிக்கை காப்பாற்றப்பட வேண்டும். காப்பாற்றப்பட வேண்டியது அந்தந்த மாநில அரசுகளுடைய கடமை, ஒன்றிய அரசனுடைய கடமை. இதை நீ மூடுறது அப்படிங்கிறது எந்த விதத்தில்? இது ஜனநாயக நாடு தானே அப்படின்னு கேட்கணுமா வேண்டாமா? ஆனால் யார் கேட்கறது? எல்லாரும் மௌனிகளாக இருக்கிறார்கள். அதானே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நாக்பூர் விஷயத்துக்கு வருவோம். இப்போ நாக்பூர் விஷயத்திற்கு ஆர்எஸ்எஸ் போட்ட விதை அப்படிங்கிறது பொதுவாக சாவா படத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். இப்போ சாவா படம் வந்து சம்பாஜியையும் அவுரங்கசீப்பையும் எதிரெதிர் துருவங்களாக நிறுத்தி இந்துக்களுக்கும் இந்து கலாச்சாரத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவித்தவர் அவுரங்கசீப் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை இவர்கள் உருவாக்குகிறார்கள். இதன் மூலமாக முஸ்லீம் மக்களின் மீது ஒரு மிகப்பெரிய கலவரங்களை, அவர்கள் மீது மிகப்பெரிய வன்முறையை ஆர்எஸ்எஸ் திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போ நம்முடைய கேள்வி என்ன தெரியுமா?
இவர்கள் ஆரம்பித்தது சாவா படத்தில் இருந்து மட்டுமல்ல, அவங்க அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இன்றைக்கு சம்பாஜி நகர்னு சொல்லக்கூடிய இடத்தினுடைய முன்னாள் பெயர் என்ன? அவுரங்காபாத். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அந்த பெயரை எப்போது மாற்றினார்களோ அப்போதே அதற்கான விதை போடப்பட்டது. இந்த சாவா படம் இன்னும் கூடுதலாக சில விஷயங்களை செஞ்சுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், அவுரங்கசீப் சில பிரச்சனைகளை பண்ணியிருக்கிறாருன்னே வச்சுப்போமே, இவனுங்க சொல்கிற மாதிரி ஆர்எஸ்எஸ்காரன் சொல்கிற மாதிரி வச்சுக்கலாமே. இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் என்ன தவறு செய்தார்கள்? அன்றைக்கு அவுரங்கசீப் செய்தார் என்பதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லீம்களின் மீது ஆர்எஸ்எஸ் வன்முறையை கட்டவிழ்த்து விடப்படுவதனுடைய நோக்கம் என்ன? அப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ விஜயநகர பேரரசு, அதில் இருந்த மன்னர்கள், இப்போ இப்போ நீ உங்களுக்கு கிருஷ்ணதேவராயர் வந்து ஒரு மிகப்பெரிய பட்டியல் இருக்குது. அது மாதிரி சோழர்கள் காலத்தில் ராஜராஜ சோழன்லாம் மிகப்பெரிய எம்பரர் இல்லையா? இவர்களெல்லாம் எத்தனை இந்து கோயில்களை கொள்ளையடித்திருக்கிறார்கள்? நம்ம பட்டியல் இருக்குது, நிறைய பட்டியல் இருக்குது. இப்போது நீங்கள் அதெல்லாம் கொள்ளையடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ராஜராஜ சோழனுடைய வாரிசை போயிட்டு நீங்கள் ஆர்எஸ்எஸ்காரன் போயிட்டு உடனே அவன் மீது இந்த மாதிரி வன்முறையை கட்டவிழ்த்து விடுவானா? விஜயநகர பேரரசை சார்ந்த வாரிசுகள் எங்கேயாவது இருக்கிறான்னா தேடி பிடிச்சி நீ அன்னைக்கு இந்து கோயில்களெல்லாம் இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணுவானா? ஒன்றும் இல்லைங்க. காலங்காலமாக இங்கே வந்து இடைப்பட்ட காலங்களில் சனாதன தர்மத்தின்படி இல்லையா, பார்ப்பனிய ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனிய கும்பல் இங்கே வந்து சொந்த மதத்துக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி ஒரு விதமான விஷயத்தை நடத்திட்டு இருந்தாங்க. இந்துக்களுக்கு ரோட்டில் நடக்க முடியாது, கோயிலுக்குள்ளே போக முடியாது, குளிக்க முடியாது, செருப்பு போட முடியாது, துண்டு கட்ட முடியாது, இதெல்லாம் இருந்தது இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், பாதிக்கப்பட்டவன் இன்னைக்கு வந்து இதுக்கெல்லாம் காரணமான ஆட்கள் அந்த அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கு இல்லையா? அந்த அமைப்பினுடைய தொடர்ச்சி இன்னைக்கு இருக்கு இல்லையா? நாங்கள்லாம் வந்து கேள்வி கேட்கட்டுமான்னு கேட்குறது அது சரியாக இருக்க முடியுமா? நான் இதை மோடிட்ட கேட்க விரும்புகிறேன், அமித்ஷாட்ட. இதெல்லாம் கேட்கும்போது மோடி அமித்ஷாவுக்கெல்லாம் கோபம் வரும். ஏன்னா உண்மையை கேட்டால் உங்களுக்கு கோபம் வரும் இல்லையா? அப்போது நீங்கள் என்ன அப்படின்னா, நாக்பூரில் இப்படி ஒரு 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 வன்முறையை நீங்கள் கட்டவிழ்த்து விடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நோக்கங்கள் இருக்குது அதுக்கு பின்னாடி. அதான் ஹிந்து மாதிரியான ஆங்கில பத்திரிகையில் தலையங்கம் எழுதுகிறாங்க, கலவரம் அப்படிங்கிறது இயற்கையானதல்ல, அது திட்டமிட்டு உருவாக்கப்படுவது. அந்த திட்டமிட்டு உருவாக்குவதில் ஆர்எஸ்எஸ் வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் இல்லையா, மோடி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது அதில் என்ன சொல்றார், ஆர்எஸ்எஸ் புகழ்ந்து பேசுகிறார். எப்படி பேசுகிறாரு? ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஒரு பரிசுத்தமான இயக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நாக்பூர் தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய இடத்துல அந்த முதல்வருடைய சொந்த தொகுதி, தேவேந்திர பட்னாவிஸ் யாரு, மகாராஷ்டிராவினுடைய இன்றைக்கு முதல்வர், அவருடைய சொந்த தொகுதி இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல இவ்வளவு பெரிய கலவரம் வெடிக்குது. பாதிக்கப்பட்டவர்கள் மீதெல்லாம் வழக்கு தொடுக்கப்படுகிறது. பாதிப்பை உருவாக்கியவனெல்லாம் சேஃபாக இருக்கிறான். உங்களுக்கெல்லாம் தெரியும், டெல்லி கலவரத்தில் இதான் நடந்தது. உமர் காலித் இன்னைக்கு உள்ளே இருக்கிறார்.
இல்லையா? அவர்களையெல்லாம் சுட்டு கொலை பண்ணணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறான். இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. அப்போ இதெல்லாம் இதை இப்படிப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக மக்கள் ஒன்றிணைந்து ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது இந்தியாவில். இது எப்போ வேணாலும் இந்தியா முழுவதும் படரலாம். நம்ம நம்ம நினைச்சோமா எங்கேயோ ஒரு இடத்துல இப்போ ஒரு ஒரு ரத யாத்திரை ஆரம்பிக்குது, அது தொண்ணூற்றி ரெண்டில் போய் மிகப்பெரிய கலவரமாக முடியும், இதெல்லாம் நம்ம நினைச்சோமா? இல்லை. ஏன்னா இவனுங்க அதுக்கான விதையை போடுறானுங்க. இப்போ நம்ம திருப்பரங்குன்றம் அது ஒவ்வொரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் அதை வந்து ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருப்பானுங்க. அவனுங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா அமைதியை சீர்குலைப்பது, அதன் மூலம் அதிகாரத்தை தக்க வைப்பது. இப்போ நீங்கள் பாருங்கள், கும்பமேளாவை முன்னிறுத்தி ஏதாவது ஒன்று பேசிடுறது, கும்பமேளா அது இதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து மிகப்பெரிய கலவரங்களை தூண்டி விடுறது. இதானே இவனுங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறானுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னொன்று நம்ம கேட்குறோம், இந்த சாவா மாதிரியான இப்போ சமீபத்தில் இறங்கி இருக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் அடிக்கடி சங்கபரிவார கும்பலுடைய ஆதரவாளர்கள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் ஆதரவு பார்ப்பனர்கள், தயாரிப்பாளர்களாக இருக்கக்கூடிய திரைப்படங்களை திட்டமிட்டு இறக்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சி. இதுக்கெல்லாம் ஃபண்ட் எங்கேருந்து வருது, யார் என்ன, யார் யாருக்கா தெரியுமா? ஏதாவது தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. இதுக்கு பின்னாடி என்ன அப்படிங்கிறதை கண்டுபிடிக்க வேண்டியது வந்து ஒரு அரசினுடைய கடமை. ஆனால் இவ இவைகளெல்லாம் பாதுகாக்கக்கூடிய நபர்களாக இன்றைய அரசு இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இந்திய மக்களுக்கு இருக்கு இல்லையா? இவ்வளோ பெரிய கலவரம் உருவாகி இருக்குங்க. நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கு. மோடி ஒரு வார்த்தை பேசுகிறாரா? ஆனால் முட்டா பயல்களை பேசாமல் இருங்கடாங்க, ஒற்றுமையாக இருங்கடாங்க, அங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கறதுக்கு முடியுதா? ஒரு சிவாஜி சிலையை நிறுவுறாரு மோடி, ஒரு ஆறு மாதத்தில் அது உடஞ்சி சுக்கு நூறாக போகுது. அதில் இருக்கிற ஊழல் பற்றி யாருக்காவது கவலை இருக்கா? இவ்வளோ பெரிய ஊழலாக மோடி நிகழ்த்தி இருக்கிறார் இல்லையா? ஒரு சிலையை ஒழுங்காக செய்ய முடியலை, ஒரு சின்ன காற்றுல அதை அது தூள் தூளாக போகுது. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இருக்கா? கிடையாது. இப்போ நான் என்ன சம்பாதியை பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி மோடி பேச தயாரா? அமித்ஷா பேச தயாரா? மோகன் பாகவத் பேச, ஆர்எஸ்எஸ்காரன் பேச தயாரா? அதெல்லாம் இல்லை. இப்போ இவங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இதை ஒரு கலவரமாக மாற்றி அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றுவதற்கான திட்டம் இல்லை. அதிகாரத்தை இதன் மூலமாகத்தான் தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு தெரியும், மோடிக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் மிகப்பெரிய சந்தேகத்தை இந்திய மக்களுக்கு நிகழ்த்தி இருக்கிறது இல்லையா? எப்படி பாஜக அங்கே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய மோசடி முறைகேடு நடந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயம். இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்திற்கு வர காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இதை எல்லாத்தையும் மழுங்கடிக்கிறதுக்கு இப்படி ஒரு கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. நான் மீண்டும் சொல்கிறேன், இது இந்தியா முழுவதும் பற்றி படருவதற்கு முன் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும், இதில் கட்சிகள் கூட அறிக்கை விடுறதுல ஒரு ஒரு பெரிய சுணக்கம் இருக்கா அப்படின்னு எனக்கு தோணுது.
காங்கிரஸ் மட்டும் ஒரு ஒரு ஏதோ ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கிறாங்க. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவசேனா கடுமையாக எதிர்க்கிறது. ஆனால் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகள் எல்லாமே இதை வந்து சாதாரணமாக வேடிக்கை மட்டும்தான் பார்க்குறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது. கம்யூனிஸ்டுகள் எதிர்க்கிறார்கள், அது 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 நமக்கு தெரியுது. ஆனால் பெருவாரியான இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை நம்பக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து இதை எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இல்லைன்னா நாளைக்கு நம்ம மாநிலத்தில் நடத்தலாம், நம்ம இருக்கிற ஊரில் இது நடக்கலாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.